விவேகமிக்க விருச்சிக லக்ன விருச்சிக ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்டீங்கன்னா, இவங்க நன்மையும் தீமையும் கலந்த குணத்தை உடையவர்கள் அப்படிங்கிறத என்னோட பதில். நன்மையும் தீமையும் கலந்த குணத்தை உடையவர்கள் அப்படிங்கிறத என்னோட பதில். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க காதல் விவகாரங்கள்ல எப்படிப்பட்டவங்க? இவங்க காதலுக்காக சாகசங்கள் செய்ய தயங்க மாட்டாங்க. காதல்ல ஈடுபட்டா மிகவும் சக்தி வாய்ந்தவங்களா மாறிடுவாங்க. ஒரே முனைப்பா இருப்பாங்க, அதுல பலமா செயல்படுவாங்க, அதுல வெற்றி அடைய அனைத்து முயற்சிகளும் எடுப்பாங்க. இதுதான் இவங்க காதல் விவகாரங்கள்ல இவங்க இப்படிப்பட்டவங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க எந்த குணத்தை அதிகமா வளர்த்துக்கிட்டா அவங்க மிகவும் சிறப்பானவங்களா இருப்பாங்க. எந்த குணத்தை வளர்த்திக்கணும்? குறிப்பா இவங்க இரக்க குணத்தை வளர்த்திக்கணும். இரக்க குணத்தை வளர்த்திக்கணும். ஒருத்தரை பத்தி சரியா புரிஞ்சுக்காமலேயே இவங்க பேசிடுவாங்க. அந்த குணத்தை இவங்க மாத்திக்கணும். இவங்க மத்தவங்க மேல வைக்கிற அன்பை நிலையான அன்பாக வைக்கணும். இவங்க மத்தவங்க மேல வாழ்க்கை துணைவர் மேல வைக்கிற அன்பு வந்து நிலையான அன்பா வைக்க பழகணும். இந்த குணத்தை எல்லாம் இவங்க பழகிக்கிட்டா இவங்க சிறப்பான காதல் வாழ்க்கையும் சிறப்பான திருமண வாழ்க்கையும் உறுதியா நடத்தலாம். இந்த மாதிரி இரக்க குணத்தை வளர்த்துக்கிறது, ஒருவரை பத்தி சரியா புரிஞ்சுக்காம பேசாம இருக்கிறது, நிலையான அன்பு வைக்கிறது, இதெல்லாம் எல்லாத்துக்கும் பொது தானே. அது என்ன விருச்சிக ராசி லக்கணத்துக்கு மட்டும் இது ஸ்பெஷல்னு கூறுறீங்க, அவங்க மட்டும் இதை வளர்த்துக்கணும்னு சொல்றீங்க, அவங்க மட்டும் இரக்கமா இருக்கணுங்கிறீங்க, அவங்க மட்டும் ஒருத்தரை பேசுறதை என்ன புரிஞ்சுக்காம திருப்பி பதில் பேசிடுறாங்க அப்படிங்கிறீங்க, அவங்க நிலையான அன்பை வைக்கணும் அப்படிங்கிறீங்க. ஏன் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு மட்டும் இதை சொல்றீங்க? எல்லாருக்கும் இது பொதுவானது தானே. இது எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனா அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் அதிகமா இந்த குணம் இருக்கும். அவங்க அதிகமா இந்த குணங்களை வளர்த்தி, இரக்க குணத்தை வளர்த்தி ஒருத்தரை பத்தி பேசுறதை யோசிக்காம திருப்பி பதில் பேசுறத வந்து நிறுத்தி நிலையான அன்பை வச்சு வாழ்ந்தாங்க அப்படின்னா வாழ்க்கை துணைவர்கிட்ட நல்ல மரியாதையும் நல்ல புகழ்ச்சியும் இவங்க பெறலாம். மரியாதையும் புகழ்ச்சியும் வாழ்க்கை துணைவர்கிட்ட பெறணும்னா இவங்க இரக்க குணத்தை வளர்த்திக்கணும். ஒருத்தர் பேசுறது என்னன்னே தெரியாம அதை புரிஞ்சுக்காம அவங்களுக்கு பதில் பேசுறதை வந்து நிறுத்திக்கணும். மூணாவது வந்து நிலையான அன்பு வைக்கணும். இது மூணு ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க எதுக்காக வாழ்க்கை துணைவர்கிட்ட ரொம்ப மரியாதையும் புகழ்ச்சியும் பெறணும்? ஏன் பெறணும்? இந்த விருச்சிக ராசி லக்னத்துக்காரங்க இருக்காங்களே, அவங்க அந்த மரியாதையும் புகழ்ச்சியும் எதிர்பார்ப்பாங்க வாழ்க்கை துணைவர்கிட்ட. அந்த வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து மரியாதையும் புகழ்ச்சியும் கிடைச்சாதான் வாழ்க்கையே ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க அவங்க. அதனால இவங்க வந்து அந்த வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து மரியாதை எதிர்பார்ப்பாங்க, புகழ்ச்சி எதிர்பார்ப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு வாழ்க்கை துணைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா? ஆமா, இவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வாழ்க்கை துணைவர் தான் மிக மிக முக்கியமான விஷயமே. அவங்க இவங்களுடைய செயல்களை குறித்து நல்ல விமர்சனத்தை கொடுத்து கொண்டே இருக்கணும். நல்லா செஞ்சீங்க, பிரமாதமா செஞ்சீங்க, அட எப்படி இதை செஞ்சு முடிச்சீங்க, பரவாயில்லையே ரொம்ப திறமையா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க ஒவ்வொன்றுக்கும் இவங்க செயலுக்கு விமர்சனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்துட்டா இவங்க ரொம்ப ரொம்ப உற்சாகமா மலையை கூட முடிச்சுட்டு வந்துருவாங்க, அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அது மாதிரி செஞ்சு அவங்கள்ட்ட நல்ல வேலை வாங்கிக்கலாம், நல்லா இவங்ககிட்ட எல்லா வேலையும் எந்த வேலையும் செஞ்சுட்டு வந்துருவாங்க. குடும்ப முன்னேற்றமும் அதிகரிக்கும். அதனால வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை வந்து நல்லபடியா அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க இவங்களை வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இவங்க செய்யற செயல்களுக்கு நல்ல விமர்சனத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை பத்தி விமர்சிக்காம இவங்களுக்கு மரியாதையும் புகழ்ச்சியும் தராம இருந்தா எப்படி இருக்கும்? இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை பற்றி விமர்சிக்காம, இவங்க செயல்களை பற்றி விமர்சிக்காம, இவங்களுக்கு மரியாதையும் கொடுக்காம, இவங்களை புகழாம இருந்தா இவங்க என்ன செய்வாங்க? ரொம்ப மனம் தளர்ந்து போயிடுவாங்க, உடலும் தளர்ந்து போயிடுவாங்க, உற்சாகம் இழந்து போயிடுவாங்க, ரொம்ப வெறுப்படைஞ்சிருவாங்க, மனம் முடிஞ்சு போயிடுவாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க வாழ்க்கை துணையை வந்து எப்படி வச்சுக்க விரும்புவாங்க, எப்படி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க? இவங்க வந்து வாழ்க்கை துணைவருக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்துருவாங்க. வாழ்க்கை துணையை நல்லா மகிழ்ச்சியா வச்சுக்குவாங்க, உற்சாகமா வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கே இவங்க முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க முயற்சியே அதுக்குண்டான முயற்சியா தான் இருக்கும். நம்ம வாழ்க்கை துணைவர் எல்லா வசதியோடய வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், உற்சாகமா வாழணும் அப்படிங்கிறதுக்கே இவங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க குறிப்பா காதல்லையும் தாம்பத்திய வாழ்க்கையிலும் என்ன விரும்புவாங்க?
இவங்க விரும்புறது என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மேல வந்து நாம அன்பு செலுத்துறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும், அதை நம்ம வெளிப்படுத்தணும். அதே போல வாழ்க்கை துணைவர் வந்து நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியணும். இந்த எதிர்பார்ப்பு இவங்க கிட்ட காதல்லையும் இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கையிலும் இருக்கும். சரி, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் வந்து வாழ்க்கை துணைவர் மேல அன்பு செலுத்துறது வந்து அவங்களுக்கு தெரியணும், அவங்க அன்பு செலுத்துறாங்கன்னு தனக்கு தெரியணும், வெளிப்படையா தெரியணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த எதிர்பார்ப்புங்கிறது வந்து இயல்பா இருக்குமா, இயல்போட அதிகமா இருக்குமா? இவங்க அவங்க மேல அன்பு செலுத்துறாங்கிறது அவங்களுக்கு தெரியணுங்கிறது வெளிப்படையா இருக்கணுங்கிறீங்க. அவங்க இவங்க மேல அன்பு செலுத்துறது வந்து இவங்களுக்கு தெரியணும்னு அது வெளிப்படையா இருக்கணுங்கிறீங்க. இது வந்து இயல்பான அமைப்புல இருக்குமா, இல்ல இயல்போட கொஞ்சம் அதிகமா இருக்குமா, கூட இருக்குமா? இது இயல்பை விட ரொம்ப அதிகமா தான் இருக்கும். இது இவங்களோட ஒரு குறிப்பிட்ட குணம். உண்மையான அன்பு நம்ம செலுத்துறது அவங்களுக்கு தெரியணும், அவங்க உண்மையான அன்பு தான் செலுத்துறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியணும். அப்படிங்கிறது இயல்பை விட அதிகமா தான் இருக்கும். திருமண விஷயம் குறித்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை ஆராயும் போது, இவங்க ஜாதகத்தை ஆராயும் போது இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் நியாயமானவராகவும் நல்ல குணமுடையவர்களாகவும் உண்மையானவரும் இருப்பாங்க அப்படிங்கிறது எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது? இவங்க ஜாதகத்துல இவங்க குடும்ப அதிபதி யாரு? குரு. கலஸ்தர ஸ்தானாதிபதி கலஸ்தரகாரகன் சுக்கிரன். 11ஆம் அதிபதி யாரு? புதன். இந்த 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 11ஆம் வீடு, இந்த வீடுகள் வந்து நல்ல முறையில அமைஞ்சிருக்கணும். நல்ல கிரக பார்வை இருக்கணும். தீய கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ அதுல இருக்கக்கூடாது. இந்த மூன்று கிரகங்களும் ஒருவருக்கு ஒருவர் நல்ல முறையில அமைஞ்சிருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டோம்னா அதை பார்த்து அதை வச்சுதான் இவங்க திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்குங்கிறது வந்து நம்ம உறுதி செய்ய முடியும். ஒருவருடைய திருமண வாழ்க்கையில எந்தெந்த இடங்கள்ல தீய கிரகங்கள் இருந்தா, அந்த பாவங்களுக்கு ஆகாத கிரகங்கள் இருந்தா அவங்க திருமண வாழ்க்கை கஷ்டத்தை தரும். 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது 2, 7, 11ஆம் பாவங்கள்ல கெட்ட கிரகங்கள் இருந்தாலும், கெட்ட கிரக சேர்க்கை இருந்தாலும், அந்த பாவங்களுக்கு ஆகாத பாவ அதிபதிகள் அங்க இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க பொதுவா ஒரே வரியில சொல்லுங்க, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க பொதுவா நல்ல வாழ்க்கை துணையை பெறுவதற்கு அதிர்ஷ்டம் உள்ளவர்களா? இவங்க அதிர்ஷ்டமான வாழ்க்கை துணையை பெறுவாங்களா? வேற விஷயம் எதுவும் எங்களுக்கு வேணாம், ஒத்த வரியில சொல்லுங்க அப்படின்னா நிச்சயமா இவங்க வாழ்க்கை துணையை பெறும் விஷயத்துல வந்து நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க குடும்ப விஷயங்கள்ல வந்து எதுக்காக கவலைப்படுவாங்க? எந்த விஷயத்துக்கு அதிகம் கவலைப்படுவாங்க? எந்த விஷயத்துக்கு அதிகம் உழைப்பாங்க?
இவங்களுடைய முதல் குறிக்கோள் குடும்ப மரியாதையை உயர்த்தணும், குடும்ப கௌரவத்தை உயர்த்தணும். அந்த சிந்தனையிலே இருப்பாங்க. அது ஒரு பெரிய கவலையாவே எடுத்துக்குவாங்க. நாம இந்த குடும்பத்துக்கு வந்துட்டோம், இந்த குடும்ப மரியாதையை நம்ம உயர்த்தணும், இந்த குடும்ப கௌரவத்தை உணர்த்தணும் அப்படின்னு அதே சிந்தனையிலேயே தொடர்ந்து ஒரு சிந்தனையிலே இருந்தா அது பேர் கவலை தான், கவலை ஆயிடுவாங்க. அதே மாதிரி அது ரெண்டையும் உயர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. சாதாரண கஷ்டம் இல்ல, அது எப்படியே சீக்கிரமா அந்த உயர்வை கொண்டு வந்துடணும், மரியாதையும் உயர்த்தணும், கௌரவத்தையும் உயர்த்தணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. அந்த உழைப்பு வந்து நிஜமாவே உண்மையான உழைப்பா இருக்கும். இவங்க வந்து உண்மையா உழைக்கக்கூடியவங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க.